உற்சவத்தை இராணுவத்திடம் கதைத்து இன்று மக்களின் வேண்டுகோளுக்கு இணங்க வழிபடுவதற்கான உரிமையை தினம் கொடுத்திருக்கின்றோம் ஏனென்றால் மக்கள் கூறுகிறார்கள் இதே நாளில்தான் இந்த இடம் பேர்ந்து தொண்ணூறாம் ஆண்டு ஆறாம் மாசம் பதினைஞ்சாம் தேதி இந்த இடத்தை விட்டு யுத்த காரணங்களால் இந்த இடத்தை விட்டு இடம் பேர் சென்றிருந்த முப்பத்தஞ்சு வருடங்களுக்கு மேலாகின்றது இன்னும் இந்த காணிகளும் விடுவிக்கப்படவில்லை இதற்கான நடவடிக்கையை துரிதமாக மக்களுக்கு சென்று கொடுக்க வேண்டிய கடப்பாடு சாராளுமன்ற உறுப்பினர் ஆகிய எங்களுக்கு இருக்கிறது அதற்காகத்தான் இந்த பிரதேச மக்களும் எங்கள் நம்பிக்கை நிமிடம் வாக்களித்து நிற்க அந்த நம்பிக்கையை பெறப்படுத்த வேண்டிய கடப்பாடு இதற்கான நடவடிக்கை அரசாங்கத்திற்கான இந்த தகவலை தெரிவிப்போம் இந்த ஆலயத்துக்கு இப்போது தற்காலிகமாக ஒரு வந்து செல்வதற்கான நடைமுறையை தீர்மானித்திருப்போம் தற்காலிக எதிரூடாக காலத்தில் இது ஊறாகவும் கிழக்கு பகுதியை விடுவிப்பதற்கான நடவடிக்கையை நல்லெண்ண சமிக்கையையும் இராணுவ தலைவர்கள் சமிக்க தெரிவித்திருக்கின்றனர் வந்தடத்தில் காலத்தில் இந்த பிரதேசமானது அழகான மக்கள் குடியே சிந்தனைப்பான பிரதேசமாக இருக்கிறார் திகழும் என்று வரும்போது தெரியும் இந்த பிரதேசம் என்பது காடு பங்கு இருக்கிறது இந்த அம்மா என்ன தெரிவிக்கும் போது கருத்தை தெரிவிக்கும் போதே உணர்கிறேன் அழுகிறாக நீர் வருகிறது இப்போது இங்கே வந்து தன் வாழ்வேன் என்று எண்ணப்பாடு அதற்காக நாங்கள் துரிதமான நடவடிக்கை எடுப்பதற்காக இந்த பிரதேச வாழ் மக்களுக்கு தெரிவித்துக் கொண்டேன்